வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஓப்பனிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தேங்க நம்ம சேனலில். அந்த வீடியோக்கு நல்ல நிறையவே ரெஸ்பான்ஸ் வருது, நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணி போடுற அளவுக்கெல்லாம் என்னால் டைம் இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றத நான் வந்து கருத்தாக உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கிற வீடியோவில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்குங்க. அந்த கொஸ்டின்ஸில் ஒரு ஆன்சராக தான் நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது பண்ணால் மட்டும்தான் மக்களுக்கு போய் சேரும். நிறைய வீடியோஸும் யூடியூப் ஆகட்டும், யூடியூப் வந்து என்ன நினைக்கும்னா நம்மளுடைய குவாலிட்டி பார்த்துட்டும் நம்மளுடைய வீடியோஸோடைய குவாலிட்டி பார்த்துட்டு தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் நான் அதையும் தாண்டி நீங்கள் பண்ணுற ஷேர் அண்ட் லைக் வச்சு கூட நாங்கள் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு அதை மட்டும் பண்ணி கொடுங்க. நான் சொல்கிற விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணும், அவ்வளோதான் என்னுடைய இது. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு வீடியோ என்ன வீடியோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். திரும்ப ஏதாவது டவுட்டு அண்ட் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் திரும்ப நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அத்தனைக்கும் நான் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வீடியோ லேட் ஆனாலும் பரவாயில்லைன்னு நான் எடுத்து போடுவேங்க. நான் என்னால் எடிட் பண்ண முடியாத நான் எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ச Tamil Selvam seven eight double three அப்படின்ற ஐடியில் இருந்தாங்க கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து எனக்கு இதில் ஆட் பண்ண தெரியல, அதனால் நான் அப்படி இப்படியே சொல்லிடுறேன். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்க் எங்கே கொடுக்குறீங்க, எவ்வளோ ரேட் கொடுக்குறீங்கன்றதை கேட்டிருக்காங்க. நம்ம மில்க் வந்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து சொசைட்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சொசைட்டியில் கிடைக்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீடிங் பொறுத்தும் ஃபேட்டை பொறுத்தும் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஆவரேஜ் நாற்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் நமக்கு லிட்டருக்கு கிடைக்குதுங்க. ரேட்டை பொறுத்த வரைக்கும் கறவையிலையும் மாற்றம் இருக்குங்க. கறவை வந்து நல்லா சுண்டாக கறந்து எடுக்கணும் கடைசி பால் வரைக்கும், அப்போ தான் நல்ல ஒரு ரேட்டு கிடைக்கும். அவ்வளோதாங்க, நல்லபடியாக பால் கறந்து முடிச்சாச்சு. இதை கொண்டு போய் நம்ம கேனில் ஊற்றி எல்லா மாட்டையும் பாலை கறந்து முடிச்சுட்டு கேனில் ஊற்றி கேனை கட்டி அவங்களே வண்டி வந்துடுங்க. சொசைட்டி வண்டியே வந்துடும். சொசைட்டி வரும் வண்டி இப்போ வருங்க. பாலெலாம் ஊற்றி எல்லாம் கேனை கட்டி நீட்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா சொசைட்டி வண்டி வந்துடுங்க. அவங்க வண்டி வந்ததும் நம்ம வண்டியில் ஏற்றி கொடுத்து விட்டுடலாங்க. அவங்களும் இங்கேருந்து கொண்டு போனதையும் நம்ம பால் தனியாக வந்து அவங்க எடை போட்டுருவாங்க. எடை போட்டு ரீடிங் பார்த்துட்டு நம்மளுடைய ரேட் என்ன அப்படின்றதையும் நம்ம போட்டு கொடுத்துருவாங்க. ரேட் என்னன்றதையும் லிட்டர் எத்தனை வந்திருக்கு அப்படின்றதையும் போட்டு நம்மளுக்கு அனுப்பிடுவாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. வேலையெல்லாம் கஷ்டம் இல்லை இல்லைங்க. நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சால் எந்த வேலையும் கஷ்டம் கிடையாது. ஸோ எல்லோரும் விவசாயம் பாருங்கள். விவசாயம் பாருங்கள் அப்படின்னா எல்லாத்தையும் கட்டாயப்படுத்தலைங்க, பிடிச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஓகேங்க, நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. வாழ்க விவசாயம். Thank you.